அப்சரா ரெட்டிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அப்சரா ரெட்டிக்கு எதிரான வீடியோக்களை யூடியூபிலிருந்து கூகுள் நிறுவனம் நீக்கிவிட்டது. இந்நிலையில் அப்சரா ரெட்டிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதிமுக செய்தி தொடர்பாளரும் திருநங்கையுமான அப்சரா ரெட்டிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று யூடியூபர் ஜோ மைக்கேல் பிரவீனுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அப்சரா ரெட்டி மான நஷ்ட வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த நிலையில் தற்போது ஐம்பது லட்சம் ரூபாயை இழப்பீடாக ஜோ மைக்கேல் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் தரப்பில் பிறப்பிக்கப்பட்ட முழு உத்தரவையும் பதிவு செய்யலாம்.
அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருப்பவர் வந்து திருநங்கை அப்சரா ரெட்டி. இவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்குல யூடியூபரான ஜோ மைக்கேல் பிரவீன் தனக்கு எதிரான அவதூறு வீடியோக்களை யூடியூப்ல பரப்பியதாகவும் இதனால தனது பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த வீடியோக்களுக்கு தடை விதிக்க வேண்டும், அதை நீக்க கூகுள் நிறுவனத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். மேலும் தனக்கு ஏற்பட்ட அந்த மான நஷ்ட பிரச்சனைக்காக ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வட்டியோடு நஷ்டஈடு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் வந்து கேட்டுக்கொண்டிருந்தார். ப்ரொவோக் என்ற இதில் தான் ஆசிரியராக இருந்தபோது அவருடன் சேர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்க மறுத்ததனால ஜோ மைக்கேல் பிரவீன் வந்து தனக்கு எதிராக திரும்பியதாகவும் தொடர்ந்து தன்னை குறிவைத்ததாகவும் மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். தன்னை பற்றி மோசமான கருத்துக்கள் பரப்பியதாகவும் தனது சமூக நடவடிக்கைக்கு எதிராக அவதூறுகளை கிளப்பியதாகவும் அவர் வந்து தெரிவித்திருந்தார். இந்த வழக்கினுடைய விசாரணை தான் நீதிபதி சதீஷ்குமார் முன்பு நடைபெற்றது. அப்போது மனுதாரர் தரப்புல மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி ஆஜராகி ஜோ மைக்கேல் பிரவீன் வெளியிட்ட அந்த ஆட்சேபனைக்குரிய கருத்துக்கள் அப்சரா ரெட்டிக்கு மிகப்பெரிய அளவிலான அவதூறு நடவடிக்கை என்று அவர் வந்து வாதிட்டார். மனுதாரரை பற்றி அந்த சமூக ஊடகங்கள்ல அவதூறு பரப்பியதனால அந்த அப்சரா ரெட்டி நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டதாக அவர் வந்து சுட்டிக்காட்டினார். இந்த வழக்கு விசாரணையின் போது அந்த ஜோ மைக்கேல் பிரவீன் தரப்புல யாரும் ஆஜராகவில்லை. மேலும் வந்து கூகுள் நிறுவனம் அப்சரா ரெட்டிக்கு எதிரான அந்த வீடியோக்களை நீக்கியது. இதையடுத்து இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி திருநங்கையான அப்சரா ரெட்டிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க யூடியூபர் ஜோ மைக்கேல் பிரவீனுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். யூடியூப்ல கருத்துக்களை வெளியிட உரிமை உள்ளது என்றாலும் அது வந்து அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட உரிமையின் வரம்புகளில் தலையிட்டு அந்த வரம்புகளை மீற முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். யூடியூப்ல கருத்துக்களை வெளியிடும் உரிமை வந்து நியாயமான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது என்றும் அது மற்றவர்களுடைய தனிப்பட்ட உரிமையில் தலையிட முடியாது என்றும், குறிப்பாக யூடியூப் போன்ற சமூக ஊடகங்கள்ல எந்த ஒரு தனிநபருடைய குணாதிசயங்கள், நடத்தை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி கருத்துக்கள் வெளியிடும் போது அது கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் தனது உத்தரவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
யூடியூபில் வெளியிடும் கருத்துக்கள் நியாயமான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது என்று அப்சரா ரெட்டியின் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி ரமேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.